திருச்சிற்றம்பலம். காசு பிள்ளை அவர்கள் நான்மறை என்று வேறு தமிழ் நூல்கள் என ஒரு கட்டுரை கட்டி எழுதி அதற்கு திருநான்மறை விளக்கம் என பெயரிட்டு செந்தமிழ்ச் செல்வியில் பிரசுரித்திருக்கின்றார். அதன் கருத்து, நம் தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் நால்வருக்கு சிவபெருமான் கல்லால மரத்தடியில் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் புருடார்த்தம் நான்கையும் உணர்த்த அத்தமிழ்ப் பெரியோர்கள் திருக்குறள் போன்று நான்மறை என்னும் பெயருடன் நூல்கள் தமிழில் செய்திருந்தார்கள் என்பதும், அந்நூல்களுடன் ஆறு அங்கமும் தமிழிலேயே அவர்கள் இயற்றினார்கள் என்பதும், அந்நூல்கள் முதல் சங்கத்து இறுதியில் உண்டான கடல்கோளில் அச்சங்கத்தின் ஏனைய தமிழ் நூல்களுடன் அழிந்து போயின என்றும் காசுப்பிள்ளை அவர்கள் பிரசுரித்திருக்கின்றார்கள். இதனை மறுத்து இதனை கண்டனம் செய்து திருநான்மறை விளக்க ஆராய்ச்சி என்ற நூலில் வித்வ பெரியார் அபிப்பிராயம் என்ற பகுதியில் யாழ்ப்பாணம் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிநாத பண்டிதர் அவர்கள் எழுதிய கட்டுரையின் ஒரு பகுதி. திருநான்மறை விளக்கம் என்னும் சொற்புணர்ப்பை நுணுகி உற்று நோக்கி ஆராய்வார்க்கு, தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் என்னும் ஔவையார் அருளிச் செய்த வெண்பாவுள் போந்த திருநான்மறை என்பது எவ்வாற்றானும் இப்போதுள்ள வடமொழி வேதங்களையே உணர்த்தி நிற்கும் மதுகை மிகுதிப்பாட்டை நன்கு இதின் உணர்ந்த விளக்கம் உடையார், அதுதான் தமது கொள்கைக்கு நேரே மாறாயிருத்தலை உணர்ந்து அதனை சகிக்கல் ஆற்றா உள்ளத்தாராய் அதற்கு தமிழ் நான்மறை என பொருள் விளக்கக் கருதி அதன் பின்னர் விளக்கம் என்னும் ஒரு சொற்றலை பெய்து திருநான்மறை விளக்கம் என முகப்பெயர் இட்டுக்கொண்டார் என்பது தெற்றென விளங்கும். அவர் அங்ஙனம் விளக்கினும் அது விளக்கும் விளக்கு ஆகாது. என்னை? ஔவையார் தமது காலத்து வழங்கிய தேவர் குறள் முதலியவற்றோடு வழங்காத நான்மறையைச் சேர்த்து ஒன்றாக வைத்து எண்ணி எல்லாம் ஒரு வாசகம் என்று உணர் என அருளிச் செய்யார் ஆகலின் என்பது. தனக்கு மூக்குப் போனாலும் எதிரிக்கு சகுனப் பிழையாயிருத்தல் வேண்டும் என்று கருதி தன் மூக்கை அரிந்து கொண்டவன் சீலம் போல, பார்ப்பனரிடத்துக் கொண்ட கோபத்தினால் நமது சமயத்துக்கு வரும் ஏதம் நோக்காது வடமொழி வேதாகமங்கள் சிவபெருமானால் செய்து அருளப்பட்டன அன்று என்று கூறுதல் எவ்வளவு ஓர் அறியாமை! எந்த மதத்தவராயினும் தம்மவர் மீது கொண்ட கோபத்தால் தம் மத நூலை கடவுள் அருளிச் செய்தது அன்று, தம்மவர் கட்டின கட்டு என்று கூற யாம் இதுகாறும் கேட்டு அறிந்திலேம். திருநான்மறை விளக்கம் உடையாரே அங்ஙனம் கூறக் கேட்டு அறிந்தோம். அதுவேயுமன்றி பத்திரிகையில் எழுதப் பார்த்தும் அறிந்தோம். கண்டனம் இன்றி யாங் கலியின் வண்ணமே.
திருநான்மறை விளக்க ஆராய்ச்சி நூலின் வித்வப்பெரியார் அபிப்பிராயம் பகுதியில் யாழ்ப்பாணம் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிநாத பண்டிதர் அவர்கள் அருளியது. திருச்சிற்றம்பலம்.